நம்பிக்கையையும் பொறுமையையும் கைக்கொள்வோம். பிரார்த்தனை சேர்ந்து சொல்லலாம். சாய்ராம். ஸ்ரீ சாய் பகவானே, நாங்கள் தங்களின் தரிசனத்தால்
ஸ்ரீ சாய் பகவானே, நாங்கள் தங்களின் தரிசனத்தால்
பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எப்போதும் எங்களின் பால் அன்பு கொண்டு
எப்போதும் எங்களின்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள்.
தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்து அருளுங்கள். நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும்
நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும்
தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும்
தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள்.
கருணை காட்டுங்கள். தங்களின் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் எங்களின் மனம் எப்போதும் லயித்து இருக்க
தங்களின் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் எங்களின் மனம் எப்போதும் லயித்திருக்க ஆசீர்வதியுங்கள்.
ஆசீர்வதியுங்கள். தங்களின் அருள் நல்லனவெல்லாம் அருளி எங்களை பாதுகாக்கட்டும்.
தங்களின் அருள் நல்லனவெல்லாம் அருளி எங்களை பாதுகாக்கட்டும்.
ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல்
ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும்
இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும்
எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக.
உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக. ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால்
ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், உயர்கல்வி, மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வேன்.
உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், உயர் கல்வி, மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வேன். வாழ்த்து. ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் சாய் பந்துக்களின் தாய் தந்தையர் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
சாய் பகவானின் அருள் கருணையினால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டி வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க வாழ்த்துவோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் சாய் பந்துக்கள் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ சாய் பகவானின் அருள் கருணையினால் நமது தொழிலிலே கடமையிலே நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்ட சாய் பந்துக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அவர்களின் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அவர்களின் உடல்நலம், மனவள முன்னேற்றம் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அவர்களின் பொருள்துறை முன்னேற்றம் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஷாயி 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 சாயி Sai Sai Sai. Jai Sairam.
இரண்டாம்.